தொடர்களும் அகன்ற அல்குல், திதலை அல்குல், ஐது அகல் அல்குல் என்பன போன்ற தொடர்களும் காணப்படுகின்றன. இம்மூவகை தொடர்களுக்கும் தொடர்களுக்கும் மிகப்பெரிய வெளி காணப்படுகிறது. தாய் தலைமையேற்றிருந்த தாய் வழி சமூகத்தில் அவளை கொண்டு அவளது குடி குடி அடையாளப்படுத்தப்பட்டதை முதல் வகை தொடர்களும், இத்தலைமை அடையாளம் சிதைக்கப்பட்டு புதல்வனால் அடையாளப்படுத்தப்பட்டமையை இரண்டாம் வகை தொடர்களும், தலைவனின் காம இச்சையை தீர்க்கும் போகப் பொருளாக தலைவியின் வெளி சுருக்கப்பட்டு விட்டதை மூன்றாம் வகை தொடர்களும் தெளிவுபடுத்துகின்றன. தலைவியின் இலக்கணம் கூற புகுந்த தொல்காப்பியர் அச்சமும் நாணமும் மடனும் முந்துறுதல் நிச்சமும் பெண்பார்க்கு உரிய என்ப என்பர். ஆக அச்சம், நாணம், மடம் என்பவை தலைவியின் தலையாய குணங்கள் என்பது அவர் கருத்து. கோவூர் கிழாரின் மூதின் முல்லை திணைக்குரிய பின்வரும் பாடல் சங்ககால பெண்களின் மர பண்பை விளக்கும். பொன் வார்ந்தன்ன புரியடங்கு நரம்பின் மின்னேர் பச்சை மினிற்றி குரர் சீழியார் நன்மை நிறைந்த நயவரும் பாண சீரூர் மன்னன் சிறியிலை எக்கம் வேந்துவூர் யானை ஏந்து முகத்ததுவே வேந்துடன்று எரிந்த வேலே என்னை சார்ந்தார் அகலம் உளம் கழிந்தன்றே உளம் கழி சுடற்படை ஏந்தி நம் பெருவிரல் ஒச்சினன் துறந்த காலை மற்றவன் புந்தலை மடப்பிடினான குஞ்சரம் எல்லாம் புறங்கொடுத்தனவே என தன் தலைவன் பட்டு விழுந்தான் என்ற வருத்தத்தை விட அவன் பகை ஒழித்த பெருமிதமே தலைவியிடம் மேலோங்கி உள்ளதை இப்பாடல் தெளிவுபடுத்துகிறது. ஒக்கூர் ஒக்கூர் மாசாத்தியார் பாடலும் சங்ககால மரக்குடி பெண்களின் மர பண்பை இன்னும் தெளிவாக்கும். கெடுக சிந்தை கடிது இவள் துணிவே மூதின் மகளர் மகளிர் ஆகுதல் தகுமே மேல்நாள் உற்ற செறிவிற்கு இவள் தன்னை யானை எறிந்து களத்து ஒழிந்தனனே நெருநல் உற்ற செறிவிற்கு இவள் கொழுநன் பெருநிறை விலக்கி ஆண்டு வட்டனனே இன்றும் செருவரை கேட்டு விருப்புற்று மயங்கி வேல் கை கொடுத்து வெளிது விரித்து உடி படுமயிர் குடுமி எண்ணெய் நீவி ஒரு மகன் அல்லது இல்லோள் செருமுகம் நோக்கி செல்கன விடுமே. ஒக்கூர் ஒக்கூர் மாசாத்தியார் கெடுக சிந்தை கடிதிவள் துணிவே என்று கூறும்போது அவரை அறியாமலேயே ஒரு அச்ச உணர்வு தோன்றுவதை காண முடிகிறது. தன் சுற்றம் முழுவதும் போர்க்களத்து ஒழிந்ததை பற்றி கவலை கொள்ளாது அவளது போர்த்திறம் கவலை கொள்ளாது அவர்களது போர் திறம் குறித்தும் பகை வென்றமை குறித்தும் பெருமை கொள்வது மரப்பெடு மரக்குடி பெண்களின் இயல்பு.
இயல்பான இத்தலைமைத்துவ பண்பான இதனை மாற்றி அடிமையின் தலைமைத்துவ பண்பான அச்சம் அவளுக்குரியதாக புகுத்தப்படுகிறது. தலைநாள் போரில் தனையனையும் மறுநாள் போரில் கொழுநனையும் இழந்தும் தன் ஒரு மகனையும் குடுமி எண்ணெய் நீவி வேல் கை கொடுத்து செருமுகம் செல்க என விடுத்து கலங்காது நின்ற அந்த பெண்ணின் இயல்பான பண்பை மாற்றி பொய்ச்சூள் அஞ்சி கவலைகள் நெஞ்சினேன் கையறு நெஞ்சினேன் எனவும் பொழுது கண்டும் இரவு கண்டும் நிலவு கண்டும் அற்ப காரணங்களுக்காக அஞ்சுவது பெண்ணின் இயல்பான குணம் என்பது போன்று காட்டியிருப்பது எண்ணத்தக்கது. பொருளிலை பொருளியலில் தலைமகளின் பண்புகளை விளக்கும் காப்பியர் உயிரும் நாணும் மடமும் என்றிவை செய்தீர் சிறப்பின் நால்வர்க்கும் உரிய என்பர். இந்நூற்பாவுக்கு விளக்கம் கூறும் விளம்பூரணர் இந்நால்வரும் ஆக்கமும் கேடும் ஒருவர் மாட்டு வந்துழி தமக்கு உற்றது போல் நினைப்பார் ஆதலான் ஒருவரை ஒருவர் இன்றியமையாது ஓர் உயிர் போல்வர் எனவும் நாணமும் மடனும் நால்வர்க்கும் உரித்தும் ஆகலான் அவலமாகிய வழியும் வருத்தம் ஒக்கும் எனவும் கூறியவாறு என விளக்கம் தருவார். எனினும் மூன்றனுள் முதல்வ முதலாவதான உயிர் எப்படி பெண்களுக்கான ஒரு பண்பாக முடியும்? ஆதிக்க உணர்வின் அடையாளம் இது. நாணம் என்பது அடங்குதலின் முக்கிய அடையாளம். அதனை உயிரோடு பிணைப்பதில் ஒரு நுண் அரசியல் வினையாற்றுகிறது. நாணம் எனும் பண்பை மீறும் தலைவி உயிர் வாழ தகுதியற்றவளாகிறாள். இதனை உயிரினும் சிறந்தன்று நாணே என்னும் பதிவும் மெய்ப்பிக்கிறது. இவ்வாறாக இவற்றுக்கு மாறாக நான் யாதும் இலலாகி பெண்மை இலளாகி தன் நாணு கைவிட்டு நிற்கும் பெண்மையையும் பரத்தை மாட்டு சென்று திரும்பும் தலைவனை எம் மனை வாரல் நீ புல்லல் எம் புதல்வனை யாரை நீ எம்மில் புகுதர்வாய் யார் இவன் எம் கூந்தல் கொள்வான் என சினந்து தலைவனை புறங்கடை நிறுத்தும் தலைவியின் பதிவுகளும் ஆணாதிக்க சமூகத்தால் கற்பிக்கப்பட்ட குணமே நாணம் என்பதை தெளிவுபடுத்துகின்றன. ஆன்றோள் கனவ என்னும் காக்கை பாடினியார் நச்சலையார் விழியும் பொறையோள் கனவ என்னும் கபிலர் சொற்றொடரும் சொற்றொடர் ஆளுமையும் மூடி மறைக்கப்பட்ட உண்மையின் தடயங்கள். தாய் வழி சமூகத்தின் தலைவி சான்றாண்மை மிக்கவளாக, இயற்கையின் பருவ மாற்றங்களை கண்டறியும் அறிவுத்திறம் மிக்கவளாக, மெய்ப்பொருள் உணர்ந்தவளாக திகழ்ந்ததற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். இத்தகு தலைவியின் அறிவாற்றலை மறைத்து ஆன்மீக தொடர்பை துண்டித்து மட நோக்கம் கொண்டவளாக, மட மருங்குழலாக, மட மொழியினலாக சித்தரித்து மொத்தத்தில் மடமகள் ஆக்கிவிட்டமை புலனாகும். களவியலில் அச்சமும் நாணமும் மடனும் பெண்கள் பெண்களுக்குரியவையாக கூறிய தொல்காப்பியர் பொருளே பொருளியலில் செறிவும் நிறைவும் செம்மையும் செப்பும் அறிவும் அருமையும் பெண்பாலான என்று கூறுகின்றார். அச்சமும் நாணமும் உடைய பெண் செறிவும் செம்மையும் உடையவளாக மடமையுடைய பெண் எப்படி மாறினாள் என்பதனை சரி, அச்சமும் நாணமும் உடையவள் செறிவும் செம்மையும் உடையவளாகவும் மடமை உடையவள் அறிவுடையவளாகவும் எப்படி மாறினாள்? எனவே களவியல் உணர்த்தும் அச்சமும் நாணமும் மடனமும் பெண்களுக்கு உரிய இயல்பான குணங்கள் அல்ல, அவை ஆதிக்க சமூகத்தால் இடை புகுத்த பெற்ற குணங்களே என்பது இதனால் பெறப்படும். குடியின் ஒட்டுமொத்த அடையாளமாக திகழ்ந்த தலைவியின் அடையாளத்தை சிதைத்து மகனால் அடையாளப்படுத்தப்பட்டு இறுதியில் காம உறுப்புகளால் அடையாள பெறும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டதை சங்க இலக்கிய பதிவுகள் தெளிவுபடுத்துகின்றன. தலைமை ஏற்று வீரமும் வினையாற்ற துணிவும் வெற்றி வாகை சூட அறிவும் அவசியம். தலைமை பண்புகளான இம்மூன்றையும் சிதைத்து தலைமை ஏற்றிருந்த பெண்ணை படியிறக்கம் செய்து அச்சம் நாணம் மடம் என்னும் அடங்குதலின் அடிமையின் குணங்களை திணித்ததின் வழி அவளை அடிமை நிலைக்கும் தள்ளிவிட்டது ஆணாதிக்க சமூகம். பொதுவாகவே சமூகம் ஆக்கிரமித்தது. இது மானுடவியலார் சொல்லக்கூடிய கருத்து. எங்கெல்ஸ் இதை வந்து ரொம்ப சிறப்பாகவே சொல்றார். அப்படி ஒரு சமூகம் அல்லது ஒரு ஆதிக்க சக்திகள் இன்னொரு ஆதிக்க சக்தியை தன் வசப்படுத்துகிற போது அந்த ஆதிக்க சக்திகளினுடைய தலையாய குணங்களை எல்லாம் அடக்கிடும் அல்லது அடங்கு அடங்குதலின் அடையாளங்களை அவங்களுக்கு கொடுக்கும். ஆக தாய்க்கு இயல்பான குணம் என்பது அச்சம் இல்லை. அச்சம் நாணம் மடமை என்பது பெண்களுடைய இயல்பான குணம் அல்ல. இன்னைக்கு கூட நம்ம விலங்குகள் பறவைகள் அதை பார்க்கலாம். ஒரு தாய் பறவை ஒரு தன்னுடைய குஞ்சை பற எடுக்க ஒரு பருந்தை பார்த்து அது சண்டை போடும். அதே மாதிரி ஒரு சாதாரண விலங்காக சொல்லப்படுகிற, இதுவும் வலிமை இல்லாத விலங்காக சொல்லப்படுகிற ஒரு மான் கூட அதன் பக்கத்திலே வந்து அதனுடைய குட்டியை கைப்பற்ற நினைக்கக்கூடிய ஒரு சிங்கத்தையோ அல்லது ஒரு புலியை கூட எதிர்த்து சண்டை போடக்கூடிய அளவுக்கு அதுக்கு துணிவு வருகிறது. அதுதான் இயல்பான குணம். இதுதான் பெண்மைக்குரிய இயல்பான குணமாக இருக்க இருந்திருக்க வேண்டும். ஆனா ஆணாதிக்க சமூகம் அதை தன்வயப்படுத்துகிற போது அந்த அச்சம் மடம் என்கின்றவற்றையெல்லாம் அவர்களுக்கு புகுத்தி அறிவே இல்லாத மடவர்களாக அவர்களை ஆக்கி தன்னை அவர்களை அடி. அதுதான் இங்கே இப்பொழுது நாம் நினைக்கக்கூடிய சான்றாண்மை கிடையாது. சங்க காலத்தை பொறுத்த வரைக்கும் சான்றாண்மை என்பது வீரத்தை குறிக்கும். அதனால்தான் திருவள்ளுவரும் சொல்றாரு, சான்றோன் என கேட்ட தாய். அவன் புலமை மிக்கவனாக இருந்திருந்தா பார்த்திருக்கலாம். ஆனா ஒரு பெண் போர்க்களத்துக்கு தான் போக முடியாது. அது குறித்து ஒரு ஆய்வு கட்டுரையே இருக்கு. போர்க்களத்துல போய் பார்க்க முடியாத தாய் கேட்டுக்கிட்டா. அப்போ சான்று என்பது சான்றாண்மை என்பது வீரம். இப்ப இங்கே நீங்க சொல்லக்கூடிய அந்த பாட்டு வரியில அந்த சான்றாண்மை ஆக்குகிற அந்த கடமையை அவளிடமிருந்து ஆண்கள் பறிச்சுட்டாங்க. அப்போ உன்னுடைய வேலை என்ன அப்படின்னா, இந்த சமுதாயத்துக்கு ஒரு ஆண் மகன்.